அல்லேலூயா. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது. அன்பு அயோக்கியமானதை செய்யாது. அன்பு தற்பொழிவை நாடாது. அன்பு சினம் அடையாது. அன்பு தீங்கு நினையாது. அன்பு அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். அன்பு சகலத்தையும் தாங்கும். அன்பு சகலத்தையும் விசுவாசிக்கும். அன்பு சகலத்தையும் நம்பும். தெய்வீக அன்பு சகலத்தையும் சகிக்கும். அல்லேலூயா. தீர்க்க தரிசன வரங்களையும் மலைகள் பெருக்கத்தக்க விசுவாசம் இருந்து அன்பு இராவிட்டால், இந்த அன்புக்குள்ள இதெல்லாம் அடங்கி இருக்கிறது. இதெல்லாம் இருந்தாதான் ஒரு பூர்ண அன்பு. அல்லேலூயா. இதை சொல்கிறது, அன்பு ஒரு காலம் ஒழியாது. எட்டாம் வசனம், அன்பு ஒரு காலம் ஒழியாது. தீர்க்க தரிசனங்களானாலும் ஒழிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஒழிந்து போம், அறிவானாலும் ஒழிந்து ஒழிந்து போவோம். ஆனா அன்பு ஒரு காலம் ஒழிந்து போவாது. அன்பு ஒரு காலம் ஒழிந்து போவாது. எப்படி தீர்க்க தரிசனம் ஒழி? கர்த்தருடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்னு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம். ஆவிக்குரிய வரங்களுக்கும் அன்புக்கும் என்ன ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு என்று ஒரு தெளிவான விளக்கத்தை ஒன்னு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. நான் ஒன்னு இருந்து வாசிக்கிற பாருங்க. நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலை போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாய் இருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெருக்கத்தக்கதாக சகல விசுவாசமுள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. மூணாவது, எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் என்ன? பாருங்க, இங்க இங்க மூன்று வசனங்கள் பார்த்தீங்கன்னா, ஆஹ் தேவ தூதர்கள் பாஷைகள் பேசினாலும் அதனால எனக்கு பிரயோஜனம் இல்லை. நான் தீர்க்கதரிசன வரத்தை உடனாய் இருந்து அன்பு எனக்கு இராவிட்டால் அது எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றும் இல்லை. மூணாவது, எனக்கு எல்லாவற்றையும் விட்டுட்டு விற்று அன்னதானம் பண்ணினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. இந்த மூன்று காரியங்கள் ரொம்ப முக்கியமா நம்ம கிறிஸ்தவர்களுக்கு தேவை. ஆனா அது இருந்தாலும் அன்பு இல்லாவிட்டால் அது எனக்கு பிரயோஜனம் என்ன என்று வேதம் சொல்கிறது. ரொம்ப முக்கியம். தேவ தூதர்கள் அந்நிய பாஷைகள் பேசினாலும், தேவ தூதர்களோடு பேசினாலும், தேவ தூதர்கள் தரிசனம் கண்டாலும் அது அன்பு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலை போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். வெறும் சத்தமாக தான் இருக்கும், வெறும் சத்தம் போலதான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்போ அன்பு, அன்புனா என்ன? அன்பு வந்து இப்போ இந்த ஆவிக்குரிய ஒரு தேறின காரியங்கள் தான்.
தேவ தூதர்கள் பேசினாலும் மனுஷர்கள் பேசினாலும் தூதர்கள் பாஷைகள் பேசினாலும் எனக்கு அன்பு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலை போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். ரொம்ப அவசியம்தான். இந்த தானியேல் ஒன்பதாம் அதிகாரம்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா தேவ தூதர்களும் பேசுற வந்து, பிரியமானவனே தானியேலே, நீ வேண்டிக்கொள் முன்பாகவே உனக்கு உனக்கு வேண்டுதல் விண்ணப்பம், ஆமா உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று அங்கெல்லாம் பார்க்கிறோம். நம்ம வேதத்துல பார்க்கிறோம், அநேக இடத்தில் தேவ தூதர்களோடு கூட தேவ மனிதர்கள் பேசுகிறது பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய காரியம், ஆவிக்குரிய அனுபவம். அல்லேலூயா. உண்மைதான். ஆனால் அன்பு எனக்கு இராவிட்டால் அது எனக்கு சத்தமிடுகிற வெண்கலை போல, வெறும் சத்தமாக தான் இருக்குது, வெண்கலை போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலதான் இருக்கும், சத்தமாக தான் இருக்கும் அப்படின்னு அது மற்றபடி ஒன்றுக்கும் உதவாது அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் தேவை, அன்பும் தேவை. ரெண்டாவது வசனம் பாத்தீங்கன்னா, தீர்க்கதரிச வரத்தை உடனாக இருந்தோம். தீர்க்கதரிச வரம் சகல ரகசியங்களும் சகல அறிவியும் அறிந்தாலும் மலைகளை பெருக்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாய் இருந்தும் அன்பு எனக்கு இராவிட்டாலும் ஒன்றுமில்லை. பாருங்க, இந்த பன்னெண்டாம் ஒண்ணு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரத்துல ஆவிக்குரிய வரங்கள் ஒன்பது வரங்கள், அது மூன்று மூன்று வரங்களாக ஞான வரங்கள் மூன்றும், பேசு வரங்கள், வெளிப்பாட்டு வரங்கள் ஒரு மூன்றும், வல்லமை வரங்கள் ஒரு மூன்றும் என்று உங்களுக்கு காண்பித்தேன். மொத்தம் ஒன்பது வரங்கள் இருக்கிறது. அந்த ஆவியானவர் ஒருவரே எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் செய்ய எல்லா ஆவியானவருடைய அனுக்கிரகம் அவனுடைய பிரயோஜனத்துக்கு என்று அளிக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் எல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படி அவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். அந்த ஒன்பது வரங்கள் ஒரு வரம் தான் தீர்க்கதரிசி வரம். அந்த தீர்க்கதரிசி வரம் உடையவனாக இருந்தும் அதுக்கப்புறம் ஒன்பது வாரங்கள் இன்னொரு வாரமும் விசுவாசமும் மலைகளை பெருக்கத்தக்கதான விசுவாசமாக இருந்தும் ஆனால் அன்பு எனக்கு இராவிட்டால் ஒன்றும் இல்லை. இது ஒரு வித்தியாசமான ஒரு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்குது இல்ல? வரங்கள் ரொம்ப முக்கியம். முக்கியமாக நீங்க ஒண்ணு கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரத்துல முதல் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அன்பை நாடுங்கள், ஞான வரங்களை விரும்புங்கள், விசேஷமாக தீர்க்கதரிசன வரத்தை விரும்புங்கள், தீர்க்கதரிசன வரத்தை விரும்புங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நம்ம அஞ்சாம் வசனம் அப்போஸ்தலன் பவுல் சொல்லுவாரு, நீங்கள் எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசும்படி விரும்புகிறேன், ஆகிலும் அந்நிய பாஷைகளை பேசுகிறவன் பேசுகிறவன் ஆஹ் ஆகிலும் அந்நிய பாஷை பேசுகிற சபைக்கு பக்தி விருத்தி உண்டா உண்டாகாவிட்டால் உண்டாகும்படிக்கு அர்த்தத்தையும் சொல்லாவிட்டால் தீர்க்கதரிசனம் சொல்லுகிறவன் அவனிலும் மேன்மை உள்ளவன். ஆதலால் நீங்கள் தீர்க்கதரிசனம் சொல்லுகிறவர்களாக வேண்டும் என்பது அதிக விரும்புகிறேன். நாம் நீங்களும் நானும் தீர்க்கதரிசன வரத்தை விரும்ப வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பை நாடுங்கள், ஞான வரங்களை விரும்புங்கள், விசேஷமாக தீர்க்கதரிசன வரத்தை நாடுங்கள், விரும்புங்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் ஒண்ணு கொஞ்சம் பதிமூணாம் அதிகாரத்துல மூணாம் வசனத்துல ஆஹ் ரெண்டாம் வசனத்துல நீங்க தீர்க்கதரிசன வரத்தை உடையவனாய் இருந்தும் சகல ரகசியங்களும் சகல அறிவியும் அறிந்தாலும் மலைகளை பெருக்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் ஒன்றுமில்லை. பாருங்க, இங்க ஒண்ணு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட வரங்கள் மற்றவர்களுக்கு பயன்படும் பயன்படும் நம்ம மூலியமாக ஏதோ ஆத்துமாக்களுக்கு ஆத்துமாக்களுக்கு பயன்படுகிறது, மற்றவர்களுக்கு பயன்படுகிறது. ஆனால் அன்பு ஆவிக்குரிய கனியில அன்பு ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. ஆவிக்குரிய கனி ரொம்ப முக்கியம் நான் உங்களுக்கு காண்பித்தேன். அப்போ அந்த ஆவிக்குரிய கனியாகிய அன்பு ரொம்ப ரொம்ப அவசியம். தீர்க்க தரிசனம் வரணும்னா இருந்தும் நிறைய ஊழியங்களை பார்த்தோம்னா நல்ல ஆஹ் ஆஹ் நல்ல தீர்க்க தரிசன வரங்கள் செயல்படும், ஆஹ் கர்த்தருடைய வார்த்தை கூட செயல்படும். ஆனா மற்றவர்கிட்ட அன்பு காட்டுறது எப்படி, வாலிப பிள்ளைகள்கிட்ட அன்பு காட்டுறது எப்படி, சகோதரிகள்கிட்ட அன்பு காட்டுறது எப்படி, சகோதரர்கிட்ட விட அன்பு காட்டுறது, அப்படி வழி நடத்த தெரியாம சபை வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது நம்ம அநேக சபைகள் பார்க்கிறோம். காரணம் அங்க அன்பு இல்லை. அல்லேலூயா. அன்பு ரொம்ப முக்கியம், வரங்களும் ரொம்ப முக்கியம், அதை விட அன்பு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அல்லேலூயா. அன்புக்கு இன்னொரு மூணாவது காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது அது அன்பு போலதான் தெரியுது. ஆனா அந்த அன்பு இராவிட்டால் ஒன்றும் இல்லை வேதம் சொல்லுகிறது. மூன்றாவது வசனம் பாத்தீங்கன்னா, எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும், கரெக்டு தானே? எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும், என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும், அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் என்ன? ஒரு இடத்துல ஒருத்தர் வாலிபன் வந்து கேட்பான், ஆண்டவரே நான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படி என்ன பண்ண வேண்டும்? ஆண்டவர் சொல்றாரு, நீ நியாயப்பிரமாணத்தின் கட்டளைகள்லாம் கற்பனைகள்லாம் நீ கடைபிடிப்பா, கை கொள்ளுப்பா சொல்லுவாரு. நான் எல்லாத்தையும் கை கொள்றேன் அப்படி சொல்லுவான். தாய் தகப்பனை காண காண பண்ணுவாயாக, ஆமென், நீ விபச்சாரம் வேசித்தனம் பண்ணாது இருப்பாயாக, அதெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு உங்ககிட்ட இன்னொரு குறை இருக்குதுப்பா, நீ உங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் விட்டுட்டு விற்று என்ன பண்ண சொல்றாரு ஆண்டவரே, தரித்திரருக்கு கொடு அப்படின்னு சொல்லும் போது அவன் போயிடுவான். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுவாரு, நீங்க ஆஹ் ஐஸ்வர்வான்கள் பரலோக ராஜ்யத்தில் போவது ரொம்ப அரிதா இருக்கும். ஒட்டகமானது ஊசியின் காதில் நுழைவது எளிதா இருக்கும், ஆனால் பணக்காரர்கள் பரலோகத்துக்கு போக முடியாது சொல்றாரு. அந்த அதுக்கு அந்த அர்த்தம் சொல்லப்படவில்லை. அங்க பாத்தீங்கன்னா அன்பு உன் உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக அங்க சொல்றாரு. இங்க இங்க பாத்தீங்கன்னா இந்த மூணாவது வசனம் அப்படிதான் தெரியுது. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் என்ன? பாருங்க, நம்ம கிட்ட இருக்கிறது நம்ம விற்று அன்னதானம் பண்றோம், மற்றவங்களுக்கு உதவி செய்யறோம், இது ஒரு அன்பு தானே. ஆனா அது இந்த அன்பு ஒரு பரிபூர்ண அன்பு இல்லை என்று வேதம் சொல்கிறது. தீர்க்கதரிசனம் சொன்னாலும் மலைகளை பெருக்கத்தக்க விசுவாசம் எனக்கு இருந்தாலும், ஆனா நான் உண்மையான அன்பு, தேவ அன்பு நமக்குள்ளாக இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்கிறது. என்கிட்ட இருக்கிறது எல்லாவற்றையும் விற்று நான் மற்றவங்க அன்னதானம் பண்ணினாலும் மறுபடியும் வேதம் சொல்கிறது, என்கிட்ட அன்பு இராவிட்டால் இது ஒரு பெரிய அன்பு தானே. நம்ம கிட்ட இருக்கிறது விற்று மற்றவங்களுக்கு ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், இது ஒரு அன்பு தானே. உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. ஆனால் இது அன்பு என்று சுட்டி காட்டவில்லை. மறுபடியும் வேதம் சொல்கிறது, அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் என்ன?
மனுஷர் பாஷைகளையும் தீர்க்கதரிசி தூதர்கள் பாஷைகள் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலை போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். இவ்வளவு பெரிய ஆவிக்குரிய வெளிப்பாடுகள் இருந்தாலும் அன்பு, அது என்ன அன்பு? இரண்டாவது வசனம், தீர்க்கதரிசன வார்த்தை உடையவனாய் இருந்தும் சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெருக்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் ஒன்றுமில்லை. அப்ப எந்த அன்பு இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது? எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. அப்ப எது அண்ண அன்பு? அன்பு என்பது அது என்ன ஒரு பெரிய டெபினிஷன் இங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பிரியாணி ஒரு பிரியாணி எடுத்துக்கங்க. ஒரு பிரியாணி வெறும் சிக்கன் வெறும் அரிசி மாத்திரம் இருந்துச்சுன்னா அது பிரியாணி ஆயிடுமா? கரெக்டு தானே? ஆகாது. ஒரு சிக்கனோ கோழிக்கறியோ பெரிய அரிசி மாத்திரம் இருந்தாலே அது பிரியாணி ஆகாது. பிரியாணி செய்ய வேண்டும் என்றால் ஒரு லிஸ்ட் எழுதி கொடுப்பாங்க. அது எல்லாமே எண்ணெய், தக்காளி, வெங்காயம், பட்டயம், அது இது, ஏன் செய்வதற்கு விறகு, செய்வதற்கு அண்டி, அடுப்பு, இதெல்லாமே எழுதி ஒரு செட்டாக எழுதி கொடுப்பாங்க. பாத்திரங்கள், அவ்வளோ காரியங்கள் அது உள்ள போடுவாங்க. வெண்ணெய், நெய், தயிர், இதெல்லாம் நிறைய இருக்குல்ல. இதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணாதான் பிரியாணியே கிடைக்கும். வெறியும் வரத்தையும் வச்சுக்கணும், வெறியும் அன்னது நம்ம கிட்ட இருக்கிற அன்னதானமே நம்ம கொடுத்து நம்ம கிட்ட இருக்கிற விட்டு கொடுத்துட்டா அது பூர்ணம் அன்பா கிடையாது. அன்புக்கு பூர்ண அன்பு எப்படி ஒரு பிரியாணிக்குள்ள சிக்கனும் அரிசி, தக்காளி, வெங்காயம், பட்டையம், வெந்தயம், அது இது எண்ணெய், இதெல்லாம் எப்படி ஒரு மிக்சிங்கா போட்டு எப்படி பண்றாங்களோ அது போலதான் ஒரு பிரியாணி கிடைக்குது. அது போலதான் அன்புக்கு ஒரு இதெல்லாம் இருக்கும்போது அன்பு இருக்கும். நாலாவது வசனம், அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பா இராது. இப்ப நான் மேல் வசனம் உங்களுக்கு உதாரணமா காட்டுற பாருங்களேன். எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் நான் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் என்ன? ஆனா இங்க வேதம் சொல்கிறது அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை, அன்புக்கு தன்னை புகழாது, இருமாப்பா இராது. இப்போ நான் என்ன ஒன்னா ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நம்ம மற்றவங்களுக்கு போய் யாரும் நம்ம உதவி செய்யறோம்னா நாம என்ன சொல்லக்கூடாது, என்ன போல யாருக்குமே என்ன போல யாருமே இப்படி உதவி செய்ய மாட்டாங்க, என்ன போல யாருன்னா இப்படி பண்ணுவாங்களா அப்படி சொல்லிட்டாலே அது அன்பு கிடையாது. கொடுக்கறது இடது கை தெரியக்கூடாது, அதான் சொல்லுது. அப்ப என்ன போல இப்படி பண்ணுவாங்களா, என்ன போல யாருன்னா ஊழியம் செய்வாங்களா, என்ன போல பிள்ளைகளை வளர்ப்பாங்களா, என்ன போல யாருன்னா ஜெபிப்பாங்களா, என்ன போல அப்படி அப்படி நம்ம சொல்லும் பொழுது அதுதான் பெருமை, அதுதான் வந்து தன்னை புகழ்றது. அது உண்மையான அன்பா கிடையாது. மத்தவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு அது போய் நாலு பேர்கிட்ட சொல்ற ஆளா இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களுக்கு இந்த காரியத்தை பண்ணிட்டுங்க, அந்த காரியத்தை பண்ணிட்டுங்க, அது உண்மையான அன்பே கிடையாது.
அதுதான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. மேல உனக்கு உண்டான எல்லாவற்றையும் விட்டு அன்னதானம் பண்ணிட்டு மற்றவங்களே போயிட்டு உன்னோட புகழ்ச்சிக்காக போஸ்ட் அடிச்சு ஒட்டுவதோ யூடியூப்லயோ நியூஸ்லயோ போடுவதோ என்னை போல யாரும் இப்படி பண்ண மாட்டாங்கன்ற சொல்லுவது அது உண்மையான அன்பு கிடையாது. அதுதான் வேதம் சொல்கிறது. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. எப்படி ஒரு பிரியாணிக்குள்ள எல்லாமே அடங்கி இருக்கிறது போல அந்த அன்புக்குள்ள இதெல்லாம் அடங்கி இருக்கணும். அல்லேலூயா. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது. அன்பு அயோக்கியமானதை செய்யாது. அன்பு தற்பொழிவை நாடாது. அன்பு சினம் அடையாது. அன்பு தீங்கு நினையாது. அன்பு அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். அன்பு சகலத்தையும் தாங்கும். அன்பு சகலத்தையும் விசுவாசிக்கும். அன்பு சகலத்தையும் நம்பும். தெய்வீக அன்பு சகலத்தையும் சகிக்கும். அல்லேலூயா. இதுதான் ஒரு அன்புக்குள்ள இதுல அடங்கி இருக்குது. ஆமென். நமக்கு நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாவற்றையும் விட்டு அன்னதானம் பண்ணினாலும் நம்ம ஒரு மணி நேரம் நம்ம ஜெபம் பண்ணிட்டு என்ன போல யாரும் ஜெபம் பண்ண மாட்டாங்க தெரியுமா, என்ன போல என் பிள்ளைகளை வளர்க்க மாட்டாங்க சொன்னாலும் வேஸ்ட், எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது. ஆமென். நம்ம தீர்க்க தரிசன வரங்களையும் மலைகள் பெருக்கத்தக்க விசுவாசம் இருந்து அன்பு இராவிட்டால் இந்த அன்புக்குள்ள இதெல்லாம் அடங்கி இருக்கிறது. இதெல்லாம் இருந்தாதான் ஒரு பூர்ண அன்பு. அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அன்பு ஒரு காலம் ஒழியாது. எட்டாம் வசனம், அன்பு ஒரு காலம் ஒழியாது. தீர்க்க தரிசனங்களானாலும் ஒளிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஒளிந்து போம், அறிவானாலும் ஒளிந்து ஒளிந்து போவோம். ஆனா அன்பு ஒரு காலம் ஒளிந்து போவாது. அன்பு ஒரு காலம் ஒளிந்து போவாது. எப்படி தீர்க்க தரிசனம் ஒளிந்து போவோம்? கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ஜனங்கள் அவங்க நானூத்தி முப்பது வருஷம் கிட்ட அங்க அடிமையா இருக்காங்க. யாருக்கு சொல்றாங்க? ஆண்டவர் வந்து ஆபிரகாம் கிட்ட சொல்லுவார், உன் ஜனங்கள் எகிப்தில் அடிமையா இருப்பாங்க, இஸ்ரேல் ஜனங்களை வரல, அவர்கள் பாவம் செய்யல, ஆனா முன்னாடி இவர்கள் அடிமையா இருப்பாங்க, அங்கிருந்து இவர்கள் மீட்டெடுத்து இந்த நீ இருக்கிற இந்த தேசத்துல கொடுப்பேன் என்று ஆண்டவர் அங்க ஆணையிட்டு சொல்றார். அதெல்லாம் தீர்க்க தரிசனமா வந்து ஆபிரகாம் கிட்ட சொல்றாரு. அதெல்லாம் அப்படியே நிறைவேறி முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? அந்த தீர்க்க தரிசனம் முடிஞ்சிருச்சு. அநேக பழைய ஏற்பாடுல பாக்குறோம். ஆஹ் யோசேப்பு காலத்துல பாத்தீங்கன்னா ஏழு வருஷம் பஞ்சமும் ஏழு வருஷம் செழிப்பும் இருக்கும். அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த தீர்க்க தரிசனம் அதெல்லாம் முடிஞ்சு தீர்க்க தரிசனங்கள். புரியுதுங்களா? அப்போ தீர்க்க தரிசனங்கள் ஒளிந்து போகும். தீர்க்க தரிசனம் கர்த்தருடைய வார்த்தை தான். அந்த காலங்கள் நிறைவேறி முடிஞ்சு போனா போனா போ போகும். ஆனால் அன்பு ஒரு காலம் ஒளிந்து போவாது. இப்படி கூட சொல்லலாம், தீர்க்க தரிசிகள் வேணா ஒளிந்து போகலாம். அல்லேலூயா. ஆனா கர்த்தருடைய வார்த்தை அன்பு ஒரு நாளும் ஒளிந்து போவாது. அல்லேலூயா. பாருங்க, அதான் சொல்லுது, அன்பு ஒரு காலம் ஒழியாது. தீர்க்க தரிசனங்களாலும் ஒளிந்து போவோம், அந்நிய பாஷைகளானாலும் ஒளிந்து போவோம், அறிவானாலும் ஒளிந்து போவோம். ஆனால் அன்பு ஒரு காலம் ஒளிந்து போவாது. சும்மா அன்பு அன்பு இந்த அன்புல பாத்தீங்கன்னா வாழை பிள்ளைகளுக்கு ஒரு அன்பு வரும்.
அது பார்த்தீங்கன்னா காதல், love என்று சொல்லுவார்கள். அந்த அன்பு பார்த்தீங்கன்னா உண்மையான அன்பா கிடையாது. அது ஒன் சைடு அன்பு, ஒன் சைடு love என்று சொல்லி அநேக பேர் அது அது ஆசிட்லாம் ஊற்றிட்டு கொலை பண்ற காரியங்கள்லாம் போய் முடியுது. அல்லேலூயா. ஆனால் அது அன்பு உண்மையான அன்பா கிடையாது. அன்பு என்ற பேர் வச்சு பார்த்தீங்கன்னா வீட்டுல போனால் வெறி வம்பா இருக்கும், அதுவும் கிடையாது. அப்ப இந்த அன்புக்குள்ளாக எல்லாம் அடங்கி இருக்கணும். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்புக்கு தன்னை புகழாது. அன்பு இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது. அன்பு தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சந்த சத்தியத்தில் சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தை சகிக்கும், சகலத்தை விசுவாசம், சகலத்தை நம்பும், அலையிலே சகலத்தை சகிக்கும். அன்பு ஒரு காலம் ஒழியாது. தீர்க்க தரிசனங்களால் ஒளிந்து போவோம், அந்நிய பாஷைகளால் ஒளிந்து போவோம், அறிவானால் ஒளிந்து போவோம். அன்பு ஒரு காலம் ஒளிந்து போவதில்லை. அல்லேலூயா. தேவ வரங்கள், தேவ வரங்கள், அநேக வரங்கள், விசுவாசமுள்ள வரங்கள், குணமாக்க வரங்கள் பெற்றிருந்து நமக்குள்ளாக அன்பு இராவிட்டால் நம்ம ஊழியத்துல வளர்ச்சி காண முடியாது. ஆமென். தேவ வரங்கள் ரொம்ப முக்கியம். தீர்க்க தரிசன வரங்களை நாடுங்கள் என்று வேதம் சொல்கிறது. அல்லேலூயா. ஞான வரங்களை விரும்புங்கள் என்று வேதம் சொல்கிறது. இதோடு கூட நாம் அன்பில் வளர வேண்டும். இந்த அன்புக்குள்ளாக இதெல்லாம் அடங்கி இருக்கிறது. பிரியாணிக்குள்ளாக இதெல்லாம் அடங்கி இருக்கு போல இதெல்லாம் அடங்கி இருக்கிறது. இந்த சுபாவத்துக்குள்ளாக வரும்படியாக அப்பா உம்முடைய அன்பு போல என்னை மாற்றுங்க, இந்த சொல்லப்பட்டிருக்கிற அன்பு போல மாற்றுங்க அப்பா. அந்த அன்பு ஒரு சுயநலம் இல்லாத ஒரு அன்பாக இருக்கட்டும். அல்லேலூயா. ஆமென். ஒன்பதாவது சொல்கிறது, நம்முடைய அறிவு குறை உள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறை உள்ளது. நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போவோம். நாம் குழந்தைகளாய் இருந்த பொழுது குழந்தைகளைப் போல பேசினேன், குழந்தை போல சிந்தித்தேன், குழந்தை போல யோசித்தேன். நான் புருஷனான போதோ குழந்தைக்கேற்றவைகளை ஒளிந்து விட்டேன். இப்பொழுது கண்ணாடியிலே நிழலோட்டமாய் பார்க்கிறோம், இப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் ஒரு குழந்தை ஒரு ஒரு குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடி அறிந்து கொள்வேன். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்று நிலைத்திருக்கிறது. இவைகள் அன்பே பெரியது. அல்லேலூயா. அன்பு என்ற பெயர் மாத்திரம் பேரளவில் இருக்கக்கூடாது. தேவன் மேல் இருக்கிற அன்பு ஒரு பேரளவில் மாத்திரம் இருக்கக்கூடாது. வேதம் சொல்கிறது, என் ஜனங்கள் வாயினால் என்னை துதிக்கிறார்கள், அவர்கள் இருதயமோ தூரமாயிருக்கிறது. ஆமென். நாம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவோமாக. முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. அன்பு தன்னை புகழாது, அன்பு அயோக்கியமானது செய்யாது, அன்பு இருமாப்பா இராது, அன்பு புகழாது. ஆமென். இவ்வளவு காரியங்கள் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகத்தில் சந்தோஷப்படாது, சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தை தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தை சகிக்கும். அப்பா இந்த அன்பு போல என்னை மாற்றுங்க, சுபாவம் போல மாற்றுங்க. எனக்கு தீர்க்கதரிசன வரங்களும் தூதர்களோடு பேசுகிற அந்த ஞானமும் வெளிப்பாட்டின் வரங்களும் இருந்தாலும், ஆனால் ஆனால் சபையை வழி நடத்துவதற்கு அன்பு இராவிட்டால், குடும்பத்தை வழி நடத்துவதற்கு அன்பு இராவிட்டால், அப்பா சோதரம் மனைவி இடத்துல பிள்ளைகளுக்கு அன்பு இராவிட்டால், நாங்கள் சத்தமிடுகிற வெண்கலை போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்போம் என்று வேதம் சொல்கிறது. அப்படி இல்லாதபடிக்கு உம்முடைய அன்பு அப்பா, நீங்க நீங்க எங்கள் மேல வைத்த அன்பு போல அந்த அன்பினால் எங்களை நிரப்புங்க அப்பா. உம்முடைய மகிமையினால் நிரப்புங்க. ஏதோ பேரளவுக்கு உம் இடத்தில் அன்பு கூறாதபடிக்கு, ஏதோ பேரளவில் நாங்கள் ஆராதிக்காதபடிக்கு, முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு அன்போடு அப்பா உம்மிடத்தில் அன்பு கூற, உம்முடைய ஊழியத்தை செய்ய, உம்முடைய சித்தத்தை செய்ய, உம்முடைய ராஜ்யத்தை நாங்கள் எழும்பி கட்டுகிற அந்த கிருபை எங்களுக்கு தரும்படியாக செபிக்கிறோம். உம்முடைய பரிபூர்ண அன்பினால எங்களை நிரப்புங்க. அதோடு கூட ஞான வரங்களினால எங்களை நிரப்புங்க. ஞான வரங்கள் மற்றவங்களுக்கு ஆத்துமங்களை அறுவடை செய்வதற்கு பயன்படுகிறது. அன்பு எங்களுக்குள்ளாக இந்த கிரியை செய்யும்படியாக செபிக்கிறேன் அப்போ. ஒண்ணு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் அன்பு ஆவிக்குரிய வரங்கள் எங்கள் மூலியமாக மற்றவர்களுக்கு அது பயன்படுகிறது. ஆனால் ஒண்ணு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிற அன்பு அது எங்களுக்குள்ளாக பயன்படுகிறது, அது எனக்கு பயன்படுகிறது, இல்லை கேட்டுக்கொண்டிருக்கிற அது உங்களுக்கு பயன்படுகிறது. இந்த அன்பை போல, இந்த தெய்வீக அன்பை போல நம்ம அதில் களி கூற வளர, தெய்வீக அன்புல நம்மளுக்கு நிலைத்திருக்க நம்மளை ஒப்பு கொடுப்போமாக. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. இதனால் இந்த நாட்கள் எங்களை கொண்டு யாரா இருக்கலாம் உம்முடைய சித்தத்தை செய்ய, சுவிசேஷம் அறிவிக்க, பிசாசுகளை துரத்துக, வியாதிகளை குணமாக்க, மரித்தோரை எழுப்ப சித்தமா இருக்கிறீரோ எங்களை கொண்டு பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லாம் துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். Jesus கிறிஸ்து மூலம்.